பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரும் மூத்த அரசியல் தலைவருமான டாக்டர் ராமதாஸ் கடந்த வாரம் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் இதய பரிசோதனைக்காக அனுமதிக்கப்பட்டார். அக்டோபர் ஆறாம் தேதி காலை அவருக்கு ஆஞ்சியோகிராம் செய்யப்பட்டது. இதனையடுத்து ராமதாஸ் உடல்நிலை தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, சீமான் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் நேரில் சென்று உடல்நிலையை கேட்டறிந்தனர். மருத்துவமனையில் சிகிச்சை முடிவடைந்ததை அடுத்து ராமதாஸ் கடந்த ஏழாம் தேதி வீடு திரும்பினார். இது தொடர்பாக பாமக தலைமை அலுவலகம் வெளியிட்ட அறிவிப்பில், மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி நலமுடன் வீடு திரும்பியுள்ளார். மருத்துவர்கள் ஓய்வெடுக்க வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொண்டதின் பேரில் மருத்துவர்கள் அறிவுறுத்தல் படி பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ஓய்வெடுக்க உள்ளார். எனவே மருத்துவர் ஐயா அவர்களின் பார்வையாளர் சந்திப்பு பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் மருத்துவர் ஐயாவை சந்திக்க விரும்பும் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பார்வையாளர்கள் வருகின்ற பதிமூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை முதல் வழக்கம் போல் தினமும் காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரை நேரடியாக சந்திக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று உத்தண்டியில் பாமக நிர்வாகிகள் மத்தியில் பேசிய அன்புமணி ராமதாஸ் உடல்நிலை தொடர்பாக கூறுகையில், மருத்துவர் ஐயா உடல்நிலை பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். சோதனை செய்ததில் ஒன்றுமில்லை. சிலர் போன் செய்து ஐயாவிற்கு உடம்பு சரியில்லை, வந்து பாருங்கள், ஐயாவிற்கு உடல்நிலை சரியில்லை, வந்து பாருங்கள் என அழைத்துள்ளனர். ரொம்ப அசிங்கமா இருக்கு. ராமதாஸை வைத்து உடன் இருப்பவர்கள் டிராமா செய்கிறார்கள். ஐயாவிற்கு எண்பத்தி ஏழு வயதாகிறது. செக்கப் சென்றுள்ளார். அப்போது ஆன்ஜியோ செய்யப்பட்டுள்ளது. எந்தவித இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடாது. ஆனால் யார் யாரோ உள்ள வந்து பார்த்துட்டு போகிறார்கள். வந்து பாருங்கள், வந்து பாருங்கள் என கூப்பிடுகிறார்கள். ஐயா என்ன எக்ஸிபிஷனா? ஐயாவுடைய உயிர், ஐயாவுடைய பாதுகாப்பு முக்கியம். ராமதாசுக்கு ஏதாவது என்றால் தொலைத்து விடுவேன். நான் இருக்கும்போது காரிடர் பக்கம் கூட யாரையும் விடமாட்டேன். இப்போ கதவை கூட தட்டுவதில்லை, நேராக உள்ளே செல்கிறார்கள். தூங்க விடுவதில்லை. பாத்ரூமில் இருந்தால் கூட ஐயா போன் என கொடுக்கிறார்கள் என அன்புமணி விமர்சித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.